வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, அம்மா வந்து இன்னைக்கு குழம்பு வைக்க வந்திருக்கிறேன். என்ன குழம்பு வைக்கலான்னா மட்டன் குழம்பு. இட்லி நல்லா அடித்து ஊற்றுது, பெரிய பெரிய மழையாக ஊற்றிக்கிட்டு இருக்குது. நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் மட்டன் குழம்பு வச்சு இட்லி சுட்டு சாப்பிட்றலாம் உள்ளுக்குள்ளேயே உட்காந்துட்டு அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிக்க போகிறேன். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே.
ம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கப்பா. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன். ப கம்மியாக தான் பார்க்குறீங்க, இருந்தாலும் பாருங்கள், பரவாயில்ல. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து இட்லி ஊற்றிட்டேன். வே சோப்பி வர்றதுக்குள்ளே நான் அம்மா இட்லி ஊற்றிட்டேன். வேக வெந்துக்கிட்டு இருக்குது. அது இப்போது அது வேகட்டும். நம்ம குழம்பு வைக்க ரெடி பண்ணுவோம் மட்டன் குழம்புக்கு. இப்போது அம்மா ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்துருக்குறேன். அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு அரைப்போம். இது கூட மற்ற என்னது அது அது
என்ன அதை யோசிச்சு சொல்லுங்க.
கொன்று உனைய
எவ்வளோ நேரம் யோசிக்கிறாங்க பாருப்பா.
மசாலா பொருள்லாம் போடணும் திரும்ப உள்ளல்ல, அதெல்லாம் போடுறது வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துருவோம்.
ஆ
வா போடலாம்.
அரைச்சிருவோம்.
சோம்பு, சீரகம், மிளகு ரெண்டு ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், ஒரு தக்காளி. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
இட்லியை இறக்கியாச்சு.
ஆமாம்,
சுட சுட செம்மையாக இருக்குது, வெள்ளை வெளியேன்னு இருக்கு.
ஒயிட்டாக இருக்குது, வெள்ளை வெளியேர்னு இருக்கா, வெள்ளை வெளியேர்னு. எண்ணெய் காலி ஆகிடுச்சு. அம்மா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இட்லி எடுத்துக்கிறலாமா? எப்படி வருது பற்றியா? சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குது. எல்லாம் எடுத்துட்டேன். இதெல்லாம் ஒரு ரவுண்டு விட்டோம்னா வந்துடும். அரைச்சிட்டு வந்தாச்சு. குக்கர் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய். வாசனை பொருள் சேர்த்துடலாம். சோம்பு அரை ஸ்பூன், ரெண்டு வெங்காயம் சேர்த்துடலாம். நறுக்குன தக்காளி, தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். இதையும் சேர்த்துடலாம். அரைச்ச த மசாலா தண்ணியும் உப்பு சேர்த்துடலாம் தேவைக்கேற்ப. இப்போ மசாலா சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சமாக மஞ்சள் தூள், மட்டன் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறலாம். கரம் மசாலா கால் ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் காரத்துக்கு கலருக்கு எல்லாத்துக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மசாலாலாம் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கணும். மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம மட்டனை சேர்த்துடலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். வேணுன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கிடலாம். இன்றைக்கி நமக்கு தேங்காய் பால் வேண்டான்னு தோணுச்சு, அதனால் செய்யலை, தேங்காய் பால் எடுத்துக்கிறல. தண்ணி சேர்த்துடலாம். இதுக்கு தே குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் தூவி குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிடலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இதில் இப்படியே மறுபடியும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு குழம்பு அப்படியே கிளறி விட்டு கம கம கமன்னு அப்படியே நம்ம வீடே மணக்குது நம்மளுடைய மட்டன் குழம்பு. சூப்பராக இருக்குல்ல?
செம்மையாக இருக்குது.
திக்காக இருக்குது. இப்போ நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
குழம்ப ஊற்றி சூப்பராக இருக்கும். இப்படி ஊற்றி சாப்பிடணும் குழம்புல. மட்டன் குழம்போட இட்லியும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே குழம்புல தொட்டு அப்புறம் ம் செம்மையாக இருக்குது. இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.